Hi friends, welcome to JPK Promoters. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வீடு கேட்டிருக்கீங்க. ஸோ இப்போ நம்ம மாங்காட்டில் தான் இந்த வீடுகள் பார்க்க வந்திருக்கோம். ஸோ மாங்காட்டில் இப்போ ரெண்டு வீடு அவைலபிளாக நம்மக்கிட்ட லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு 53 லட்ச ரூபா வரும். 660 ஸ்கொயர் ஃபீட்டு 56 லட்ச ரூபா வரும். அதாவது பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டு 53 லேக்ஸ் வரும் உங்களுக்கு. 660 ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 56 லேக்ஸ் வரும். நார்த்து ஃபேஸிங் ஒரு 20 ஃபீட் ரோட்டில் 2 BHK with attach பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குது. மாங்காடு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர்ஸ்லேயே இந்த வீடுகள் வந்துடும். ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீட்டை பார்க்கலாம்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட் வரும். இது வந்து டபுள் பெட்ரூம் தான் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 53 லட்சம். ஆக்சுவலாக ரெண்டுமே பக்கத்து பக்கத்து வீடு தான். ஸோ ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது வந்து 56 லட்சம். அது 660 ஸ்கொயர் ஃபீட்டு வடக்கு பார்த்த மாதிரி. இதுவும் வடக்கு பார்த்த மாதிரி நார்த் பேசிங்கில் உங்களுக்கு 53 லட்சத்தில் இருக்குது. இது வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பேசுகிற ஒரு பைக் பார்க்கிங் வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துக்கிறோம். மேலே வந்து ஸ்டெப்பு போயிட்டு மேலே வந்து உங்களுக்கு ஓப்பன் டெரஸ் தான் ஃப்யூச்சரில் பில்ட் பண்ணிக்கலாம். அதே போல் அழகான ஒரு டீக் வுட்டு மெயின் டோர் கொடுத்துருக்கோம். அதுக்கான சேஃப்டிகளும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளே போனீங்கன்னா நல்ல ஒரு பேஸான ஹால் இதுலேயும் கிடச்சிரும் உங்களுக்கு. இந்த ஹாலோட சைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 ஃபீட் வரும். 12க்கு 11 என்ற சைஸில் இந்த ஹால் கிடச்சிரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்னில் உங்களுக்கு ஃபுல்லி டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். வால் டிசைன் பண்ணி டிவி யூனிட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. இந்த ரெண்டு பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா சேம் ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இருக்கும் உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாடல் ஹவுசஸ் தான். பட் என்னென்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாலை மட்டும் உங்களுக்கு சின்னதாகும். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 10 என்ற சைஸுக்கு இந்த பெட்ரூம் கிடச்சிரும். அதே போல் அந்த சைட்லையும் ஒரு பெட்ரூம் இருக்குது. அந்த சைடு பெட்ரூமும் உங்களுக்கு 12க்கு 11 என்ற சைஸில் இந்த பெட்ரூம் கிடச்சிரும். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோடு வரும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 80% நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதே போல் எல்லாத்துக்கும் பிவிசியில் நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக ப்ரைஸ் பண்ணி தரோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டெல்லாம் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. 53 லட்சத்தில் மாங்காட்டில் வீடு தேடுறீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். 56, 53 ரெண்டு பட்ஜெட்டில் இப்போ வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெண்டுமே சேம் பேட்டர்னில் இருக்கும். 56 லட்சம் வந்து கொஞ்சம் ஹால் பெருசாக இருக்கும். 53 லட்சம் ஒரு ஹால் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட் வரும். பட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீட்டெல்லாம் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. லோ பட்ஜெட்டில் வீடு வேணும், மாங்காடு சரௌண்டிங் அண்டு கோவூர், குன்றத்தூர், அனகாபுத்தூர், பம்மல், பூந்தமல்லி, நீங்கள் எந்த சர்க்கிளில் நீங்கள் லோ பட்ஜெட்டில் வீடு வேணும்னாலும் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். Thank you.